தென் பிளாக் இந்த பிளாக் பெரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹார்ட் ப்ரோ ஆக்டிவாக வச்சுக்கிறதுக்கு இதயத்தை ஸ்ட்ராங்கா வலுவாக ஒர்க் பண்றதுக்கு தேவையானது இந்த பிளாக் பெரி ஃப்ரூட்டில் இருக்குது இது ஹை சோர்ஸ் ஆஃப் பொட்டாசியம் இதில் பொட்டாசியம் அதிகமா இருக்கு உடம்புக்கு அவ்வளோ நல்லது நம்மளுடைய தலைமுடி ஆரோக்கியத்துக்கு உதவக்கூடியது இதன் அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப எஃபெக்டிவாக ஒர்க் பண்றதுக்கு இதன் அடுத்து உடம்புல உள்ளுறுப்புகள் ஏதாவது இன்ஃப்ளமேஷன் இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் வந்து வெளியேற்றக்கூடிய தன்மை வாய்ந்தது தென் கூஸ்பெரி இது நம்ம நெல்லிக்காங்க இது என்ன என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது இயற்கையாகவே விட்டமின் சி சத்து ஜாஸ்தி டைஜஷனை இம்ப்ரூவ் பண்ணும் ஹேருக்கு நல்லது ஸ்கின்னுக்கு நல்லது பிளட் சுகரை ரெடியூஸ் பண்ணும் பிளட்டை ப்யூரிஃபை பண்ணும் கண் பார்வைக்கு நல்லது இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாங்க தென் பில்பெரி இந்த பில்பெரி என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதயம் மற்றும் கண் ஆரோக்கியத்திற்கு உகந்தது ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைய இருக்கு லிவரை ப்ரொடெக்ட் பண்ணக்கூடியது இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போலாம் தென் ஜூஜிபெரி இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எப்பவுமே நம்மள அதிகப்படியான எனர்ஜி லெவலில் வச்சுக்க உதவும் நல்ல ஆக்டிவா செயல்படுவோம் அதற்கு தேவையான விஷயங்களை கொடுக்கும் நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய நச்சுக்களை கழிவுகளை வெளியேற்றக்கூடிய தன்மை இந்த பழத்துல இருக்கு இம்யூன் சிஸ்டத்தை பூஸ்ட் அப் பண்ணும் நோய் எதிர்ப்பு சக்தி மண்டலத்தையே வலுப்படுத்தக்கூடிய தன்மை இதுல இருக்கு தென் ஸ்கின் ஹேர் எல்லாத்துக்கும் நல்லது தென் அடுத்தது மங்குஸ்தான் இந்த மங்குஸ்தான்ல என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிகப்படியான ஊட்டச்சத்துக்கள் இருக்கு ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இம்யூன் சிஸ்டத்தையே உடம்பினுடைய நோய் எதிர்ப்பு சக்தி மண்டலத்தையே வலுப்படுத்தக்கூடிய தன்மை இதுல இருக்கு தென் ஸ்ட்ராபெரி இந்த ஸ்ட்ராபெரியில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே விட்டமின் சி சத்து அதிகமாக இருக்குது இது உடம்புலுடைய வாட்டர் மேனேஜ்மெண்ட் சிஸ்டத்தை சப்போர்ட் பண்ணக்கூடியது ஸ்கின் வந்து ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு உதவக்கூடியது ஹார்ட் ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு உதவக்கூடியது இந்த பலம் தென் முல்பெரி இது பார்த்தீங்கன்னா ஓவரால் ஹெல்த்துக்கு சப்போர்ட் பண்ணும் ஹேர் க்ரோத்துக்கு சப்போர்ட் பண்ணும் கண் பார்வையை மேம்படுத்தக்கூடியது லிவருக்கு ரொம்ப உகந்தது இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாங்க தேவபரி இம்யூன் சிஸ்டத்தை அப் பண்ணும் டைஜஸ்டிவ் சிஸ்டம் இம்ப்ரூவ் பண்ணும் கேன்சர் வராமல் அறநாயகம் தடுக்கக்கூடிய தன்மை இதுல இருக்கு எலும்புகளை வலுப்படுத்தக்கூடிய தன்மை இதுல இருக்கு இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெயிட் மேனேஜ்மெண்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணும் கண் பார்வையை வந்து வலுப்படுத்தும் ஸ்ட்ரெஸ் ரிலீவ் பண்ணக்கூடியது இதயத்தை வலுவடைய செய்யக்கூடியது தென் குரோபெரி இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா ஹார்டை ப்ரொடெக்ட் பண்ணக்கூடியது டைஜஷன் இம்ப்ரூவ் பண்ணக்கூடியது அதிக ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கு கேன்சரை ப்ரொடெக்ட் பண்ணக்கூடியது வெயிட் மேனேஜ்மெண்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணும் ஆர்த்தரட்டிஸ் அதாவது மூட்டு வழி பிரச்சனை உள்ளவங்களுக்கு இது ரொம்ப உதவியாக இருக்கும் தென் டீடாக்சிஃபை உடம்புல இருக்கக்கூடிய நச்சுக்களை வெளியேற்றக்கூடிய தென் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிபக்தான் இந்த சி பத்தி நம்ம நிறைய பார்த்துருக்கோம் நூத்தி தொண்ணூறுக்கும் மேற்பட்ட நுண் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த ஒரு அற்புதமான பழம் இந்த சிபக்தான் இம்யூன் சிஸ்டத்தை பூஸ்ட் அப் பண்ணும் டிப்ரஷன்ல இருந்து இதயத்தை வலுப்படுத்தும் டைஜனை இம்ப்ரூவ் பண்ணும் இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போலாங்க இப்ப இவ்வளவு நேரம் பார்த்தோம் என்னென்ன பலன்கள் பழங்கள் இருக்கு அதுல என்ன பலன்கள் அப்படிங்கறத பார்ப்போம் இந்த அசிரலோ செரி அப்படின்னு சொல்லுவாங்க இதுல என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா விட்டமின் சி சத்து அதிகமா இருக்கு இது என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நார்மலா கோல்டு ஃப்ளூ இந்த மாதிரிலாம் வருது இல்லைங்களா அதெல்லாம் தடுக்கக்கூடியது அதிக ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கக்கூடியது இப்ப இந்த பெர்ரி ஜூஸ்னால என்ன பெனிஃபிட் அப்படிங்கறத பார்ப்போம் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்ல ஹையர் ஒராக் வேல்யூ இருக்கு இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா டிஎன்ஏ ப்ரொடக்ட் பண்ணக்கூடியது செல்லுலர் டேமேஜ் ஆகாம பார்த்துக்கும் ஹார்ட்டுக்கு நல்லது இம்யூன் சிஸ்டத்தை பூஸ்ட் அப் பண்ணக்கூடியது கிளியர் பண்ணக்கூடியதுனால வரக்கூடிய ரிஸ்கினி பண்ணக்கூடியது அடுத்து கொலஸ்ட்ரால் லெவல் லிப்பிட் ப்ரொஃபைலை மேனேஜ் பண்றதுக்கு சப்போர்ட் பண்ணும் மெட்டபாலிசத்தை இம்ப்ரூவ் பண்ணும் ஓகேங்களா இந்த மாதிரி சொல்லிட்டே போலாங்க இப்பேர்ப்பட்ட ஒரு அற்புதமான நூற்றி எழுபத்தி நாலு பழங்கள் நிறைந்த ஒரு லட்சத்தி ரெண்டாயிரத்தி எழுநூறு உரா க்ராண்டி உள்ள மல்டிபிள் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் உள்ள இந்த அற்புதமான புரோபெரி ப்ளஸ் ப்ளஸ் ஜூஸ் தான் நம்மளுடைய நம்பர் ஒன் டாப் செல்லிங் ப்ராடக்ட் ஓ இது அது மீதி அருமையான ப்ராடக்ட் போனிக்கோல் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பைட் என்ன அப்படின்னா